என் பேர் வழக்கறிஞர் லாரன்ஸ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலராக இருக்கு இப்போ பாத்தீங்கன்னா கருப்பசாமி முருகட்சுமி ரெண்டு பேரும் பசுமண பக்கத்துல இருக்கிற கத்திக்கல் கிராமத்துல இருந்தாங்க அவங்க வந்து கருப்பசாமிங்கிறவர் வந்து குடிச்சு குடிச்சி அவர் இறந்து போயிட்டாரு அந்த முருலட்சுமி சுகம் இல்லாம இறந்து போயிட்டாங்க அவருக்கு நான்கு பிள்ளைங்க ஒரு பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிறான் ஒரு பையன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான் ஒரு நாலு ஒன்றாம் கிளாஸ் இந்த நான்கு பிள்ளைங்களை விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க இந்த நான்கு பிள்ளைங்களுக்கு அனாத நிலைமையில் இருந்து இருக்கிறாங்க அந்த பிள்ளைங்களுக்கு யாரும் கேப்பார் இல்லை யாரும் இல்லை அவங்களுக்கு கொடுக்க யாரும் இல்லை அந்த உலகத்தில் அந்த பிள்ளைங்களுக்குன்னு தாய் காகிதப்பின விட்டு அனாதையாக இருக்காங்க அந்த சமயத்தில் அவங்களுடைய அத்தை என்ன செய்வாங்க சுகுமார் பாக்கி லட்சுமி இந்த தம்பதி என்ன செஞ்சாங்க வளர்த்துட்டு வராங்க நான்கு பிள்ளைகளையும் காதப்பில் நான்கு வளர்த்துட்டு வளர்த்துட்ருக்காங்க இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரசு உதவி தேவி அந்த ஆதரவற்ற அரசால் கொடுக்கப்பட்ட ஆதரவற்ற உதவி தொகுதிக்கு விண்ணப்பம் பண்ணி கடந்த நான்கு வருடங்களான அழைஞ்சிட்டு தான் இருக்காங்க அவங்களுக்கு எந்த ஒரு உதவித்தையும் அரசு கொடுக்கல பாத்தீங்கன்னா உலகத்தில் வந்து ஒரு காய்தகப்பன் இருந்தாலே இந்த நான்கு குழந்தைகளை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம் ஆனால் காயும் இல்லை தகப்பனும் இல்லை அந்த நான்கு குழந்தைகளும் ஆதரவற்ற நிலையில அனாதையா ஒவ்வொரு நாளும் இந்த தொகைக்கே அஞ்சு வருஷம் அலைஞ்சுட்டாங்க இவங்க எந்த சோர்ஸும் கிடையாது சாதாரண கூலி வேலை செஞ்சுட்டு இவங்க பிள்ளையையும் வளர்த்துட்டு அந்த ஆதரவற்ற பிள்ளையும் வளர்த்துட்டு இருக்காங்க இந்த அரசும் செவி சாய்க்கலை பல சமயத்தில் மாவட்ட ஆட்சியர் அணுகிட்டாங்க அரசியல்வாதிகளை அனுப்பித்தான் அணுகிட்டாங்க இவங்க யார் யார்கிட்ட போகணுமோ எல்லாத்தையும் அணுகி பார்த்தாங்க கடைசியில் வெறுந்ததாக திரும்பி வராங்க இந்த அரசுக்கு இதுக்கு செக்கி வேணும் இந்த நான்கு குழந்தைகளுக்கும் ஏதாவது அரசு பராமரிப்புல அவங்க உதவித்தொகை தேவை கிடைக்கணும் ஆனா தமிழக அரசு என்ன சொல்லுது நாங்க தாயத்தவப்புனா நான் என்ன சொன்ன கொடுக்குறேன்னு சொல்லி விளம்பரமாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா நம்ம கண்டுக்கு முன்னாடியே இந்த நான்கு குழந்தைகளுக்கு எந்த ஒரு நிவாரணம் இல்லை அந்த குழந்தைகளுக்கு வந்து அலைஞ்சு அலைஞ்சு இந்த மிச்சம் என்று சோழ்ந்து போய் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு கடைசியாக நினைச்சு தாங்க வராங்க பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு நிவாரணம் கிடைக்கணும் அந்த நான்கு குழந்தைகளுக்கு என்ன சொன்ன நிவாரணம் வேணும் காயில தவப்புள்ள கல்வி செலவு எல்லாம் அரசு ஏற்கணும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தமிழக அரசுல வந்து பலவிதமான பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேறு அப்ளை பண்றாங்க ஆனா கிடைக்கா கிடைக்கலன்னு தெரியல ஆனா நமக்கு அண்ணு முன்னாடி நம்ம பார்க்கிறோம் அந்த நான்கு பேர் நான்கு வருஷமா அடைஞ்சிட்டு இருக்காங்க இதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும் அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு யாருமே இல்லச்சா அந்த பிள்ளைங்களை வாழ்க்கையை எடுத்து அரசு கண்ணோக்கி பார்க்கணும் அந்த பிள்ளைங்களை எதிர்காலத்தை பார்க்கணும் ஒருவேளை இவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு பராமரிக்கிறாங்க சப்போஸ் இவங்க இவங்களுக்கு இவங்க இவங்களுக்கு இவங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா அந்த குழந்தைகளின் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அந்த அப்பைப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாங்க அந்த குழந்தைகளுக்கு ஆதரவற்ற அந்த பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கணும் அதுக்காக நாங்க அப்ளை பண்றோம் அப்படியே அப்ளை பண்ணிருக்கோம் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும் சொல்லி நான் தமிழக அரசு வேண்டுகோள் வைக்கிறோம் அவங்களை பொற்பாதம் போட்டு கேட்கிறோம் மறுபடியும் சொல்றோம் கண்டிப்பாக அந்த நான்கு குழந்தைகளுக்கும் கல்வி செலவும் சரி வாழ்வாதாரத்தையும் சரி அந்த அரசால் கொடுக்கப்பட்ட அந்த